ஓசூரில் ஸ்கிராப் டீலர் அசோசியேஷன் சங்கம் சார்பில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா கொடியேற்றப்பட்டு கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ஸ்கிராப் டீலர் அசோசியேஷன் அலுவலகம் முன்பு நமது இந்திய நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவினை முன்னிட்டு திரு காந்தி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி சங்கத்தின் தலைவர் அவர்கள் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து மாதந்தோறும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் செயலாளர் சக்திவேல், பொருளாளர் சீனிவாசன் வரவேற்றனர். மேலாளர் ஜெயபால் தமிழ் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர் மற்றும் தேசிய கீதம் பாடினார்கள். இந்த நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் சுந்தரமூர்த்தி சமீர், துணை செயலாளர் மோகன் முருகன், கமிட்டி உறுப்பினர்கள் கணேசன், மகாலிங்கம், செல்வம் முருகன், சுந்தரமுருகன், பெருமாள் மற்றும் பல உறுப்பினர்கள் செந்தில் ராஜா, மாரியப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.